பண்றீங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
நம்மளும் அதே மாதிரி ஒரு ஃபேமிலிக்கு ஒரு இருபது சோப்பு எடுத்துருக்கோம். இருபது சோப்பு கொடுக்க மாட்டாங்களா, அஞ்சு சோப்பு தான் கொடுப்பாங்களா? நாங்கள் அதை பாருங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு பில்லு பண்ணுறோம். ஆயில் வந்து ஒரு பத்து லிட்டர் எடுக்கிறாங்க.
நோட்டம் வேற.
இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குவான்டிட்டி அஞ்சு லிட்டர் தான் எடுக்கணும் ஒரு ஃபேமிலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூணு லிட்டர் தான் எடுக்கணும் அப்படின்னு.
ரீசெண்டாக ஒருத்தர் டிமார்ட்டில் மோசடி நடக்கிறதா வீடியோ போட்டிருந்தார். இதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அஞ்சு லிட்டருக்கு மேலே எண்ணெய் தர மாட்டேங்கிறாங்க, இருபது சோப்பு போட்டதுக்கு பில் போட மாட்டேங்கிறாங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இதில் மோசடி பண்ணது என்னவோ டிமார்ட் மாதிரி தெரியல. ஒரு ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் இருபது சோப்பெல்லாம் எதுக்கு தேவைப்பட போகுது? இதே மாதிரி இஷ்யூ கொரோனா டைமில் நம்ம பார்த்துருப்போம். என்னென்னா, காசு இருக்கிற டைமில் நிறைய பேர் வந்து எல்லா பொருளையும் வாங்கி வீட்டில் பதுக்கி வச்சுட்டு மற்றவங்களுக்கு கிடைக்காம போனதை நம்ம எத்தனையோ இடத்து கொரோனா டைமில் கூட நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. நீங்கள் லம்பாக இந்த மாதிரி ஆஃபரில் இருக்க பொருளெல்லாம் வாங்கிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கு அது எப்படி கிடைக்கும்? அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வாங்கிட்டு போகிறவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டால் கூட பரவாயில்ல, இதை எடுத்துகிட்டு போயிட்டு குறைஞ்ச விலையில வாங்கிட்டு நீங்கள் பக்கத்துலேயே போயிட்டு வேறு கடையில் எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்கிறப்ப அது எல்லா மக்களுக்கும் கரெக்டாக போய் சேர்றதா இல்லை. டிமார்ட்டில் அந்த பொருள் வாங்க வரவங்களுக்கு அது ஸ்டாக் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை தானே. எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டு வெளியே விற்கிற வேலையை செய்ய மாட்டீங்க. எனக்கு தெரிஞ்சு டிமார்ட் சைடில் இந்த விஷயத்தில் தப்பே இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த வீடியோ அப்லோட் பண்ணவங்க மேபி வீட்டுக்காக கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் அவங்க தரமாட்டேன்னு சொன்னதுக்கு ரீசன் நிறைய பேர் இது கடைகளில் விற்கிறாங்க, நானேவும் பார்த்துருக்கேன். ஒரு கடைக்குன்னு நம்ம போய் வாங்கும்போது அவங்க பிஸ்னஸ்க்காக அவங்க சில ரூல்ஸ் வச்சு ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம அதை ஃபாலோ பண்ணுறது நமக்கு தப் அதில் தப்பு கிடையாது. ஒருவேளை நமக்கு செட் ஆகலைன்னா நமக்கு பக்கத்தில் எவ்வளோ கடைகள் இருக்குது, அங்கே வாங்கிக்கலாம். அவங்க வெளியவே கடைக்கு எடுத்துகிட்டு போய் விற்கட்டும், டிமார்ட் கேட்குறத கொடுக்க வேண்டியது தானே, காசு கொடுத்து தானே வாங்குறாங்கன்ட்டு நினைக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி எல்லாத்தையும் கடைங்களுக்கு வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டாங்கன்னா அடுத்து பின்னாடி வரவங்களுக்கு அந்த பொருள் கிடைக்காது. வாங்கி விற்கிறதுக்குன்ட்டு தனியாக கடைகள் நிறையவே இருக்குது, அந்த இடத்துல வெளியே வாங்கி விற்கலாம். இங்கே வந்து பொதுமக்கள் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதுக்காக தான் இங்கே வரதே. அது மட்டும் இல்லாமல் அந்த கடையில் யாருக்கு விற்கணும், எவ்வளோக்கு விற்கணுன்றதை டிசைட் பண்ணுறது கடைக்காரங்க தான். பொருள் நல்லா இல்லை, குவாலிட்டி சரியில்லை, அதிக விலை விற்கிறாங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸை நம்ம தாராளமாக சொல்லலாம். ஆனால் வந்து அதிகமாக அளவுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆசிரமத்துக்கோ இல்லை வேறு எதுக்காவது வாங்குறேன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அங்கே கேட்டு வாங்கிக்கலாம். அவங்களே சொல்லியிருக்காங்க வீட்டுக்கு தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய சப்போர்ட் வந்து டிமார்ட்டுக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இதில் வந்து உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம பசி தீர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பிட்ற அடுத்த இட்லி இன்னொருத்தவங்களோடதுமா.